இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். தேவையான பட்டை, கிராம்பு, சோம்பு, கடல் பாசி, கல்பாசி, கொஞ்சமாக ஜீரகம், பிரியாணி பூ, அன்னாசி பூ. இப்போ வந்துட்டு நம்ம மசாலா ஐட்டம்லாம் போட்டாச்சு. அடுத்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தக்காளி ரெண்டையும் சேர்த்தே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து கொஞ்சம் நம்ம எடுத்து கிரேவிக்காக அரைச்சிக்க போகிறோம். அதனால் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இதுலேருந்து ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் வெங்காயத்தையும் தக்காளியையும் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. இது போதுமானதாக இருக்கும். இது வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கன்லேருந்து ஆல்ரெடி தண்ணி நல்லா விடும். அதனால் இதில் வந்து இப்போதைக்கு நம்ம தண்ணி சேர்க்கவில்லை. இப்போ இதோட நல்லா வதக்கி விடுவோம். இப்போ சிக்கன் கூட என்ன சேர்க்கணுன்னா மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி மூடி வச்சுருவோம். அதுலேயே ஓரளவுக்கு ஒரு ஆஃப் பாயிலுக்கு வந்துட்டு வெந்துடும். சிக்கனுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்பெஷலாக பிரியாணி, தக்காளி சாதம், இல்லை குஸ்கா இது மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் அரைச்சி போடுங்க, சிரமம் பார்க்காம. அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். கடையில் வாங்குறது அந்தளவுக்கு டேஸ்ட் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்துட்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறையா ஆட் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, நான் தண்ணியே ஊற்ற கிடையாது. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதையும் சேர்த்து பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியாச்சு. கிளறி விட்டு மூடி வச்சுருங்க.
இப்போ இதுலேயே எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே இது பண்ணிடலாம், மூடி வச்சிடலாம். நல்லா இப்போ வதங்க விட்டு மூடி வச்சுருவோம். இதில் உப்பு வந்து ஆட் பண்ண வேணாம், நம்ம மசாலா ஆட் பண்ணும்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த வெங்காய தக்காளி அது கூட சிக்கன் மசாலா சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா சிக்கனில் இருக்க தண்ணியிலேயே சிக்கன் வெந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போது இது மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சோம்ல வதக்கின வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம், அது கூட மிளகாத்தூள், அதாவது அந்த சிக்கன் மசாலாவையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ பேஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்படி சேர்க்கும்போது சிக்கன் கிரேவி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும், இல்லைன்னா தண்ணி மாதிரி இருக்கும். அது இல்லாமல் கிரேவியாக வேணும் இல்லை செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி வெங்காயம் தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ஊற்றாதவங்க இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிட்டோம். அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போயே எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் சுண்ட சுண்ட இன்னும் நல்லா கெட்டியாக கிரேவி மாதிரி வந்துடும். இதை விட இன்னும் திக்காக வந்துடும். உங்களுக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதில் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணி உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறேன். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இன்னும் நல்லா வெந்தோடனே கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மூடி வச்சுருந்தோம். இப்போ எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குங்கிறத பார்ப்போம். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த தண்ணி எல்லாமே சுண்டட்டும். சுண்டினோடனே நம்ம வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மேலால் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி சிக்கனுக்கு கொத்தமல்லி தழை போட்டு நம்ம சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. இந்த கிரேவி வந்து இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால் இதுவே போதுமானதாக இருக்குது. அவ்வளோதான். இதை எடுத்து மூடி வச்சிடலாம்.